அடுத்து பள்ளிவாசலுக்கு என்ன அளவுகோல்? 5 வேளை தொழுகை நடக்க வேண்டுமா, ஜும்மா நடக்க வேண்டுமா? வண்ணாரப்பேட்டையிலிருந்து ஹிலால் என்பவர் கேட்கிறார். அதாவது பள்ளிவாசங்கிறோம்ல, அதுக்கு என்ன அளவுகோல் அப்படின்னு சொன்னால், பள்ளிவாசல் வந்து 2 வகை இருக்கிறது. ஒரு பள்ளிவாசலுங்கிறது அல்லாஹுவால் அது பள்ளி என்று நிர்ணயிக்கப்பட்டது, அல்லது அல்லாஹ்வுடைய தூதர்களால் பள்ளி என்று நிர்ணயிக்கப்பட்டது. இது வந்து வஹியின் மூலமாக இறைவனுடைய ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட ஒரு பள்ளி. இப்போ மஸ்ஜிதுல் ஹராம்ங்கிறோம், அது பள்ளிவாசல் தான். பள்ளிவாசல் நீங்கள முடிவு பண்ணீங்க, நான் பண்ணனா? யாரும் பண்ண, இப்ராஹிம் நபி பண்ணாரா? யாரும் பண்ணல, அல்லாஹ் தான் பண்ணான். விளங்குதா? அல்லாஹ் தான் நெஞ்சு அதுக்குரிய கோடு போட்டு கொடுத்து இந்த இடத்துல கட்டுன்னு சொல்கிறான். அப்போ ஒரு இடத்தை வந்து இதான் எனக்குரிய பள்ளிவாசல் என்று அல்லாவே தீர்மானிப்பான், அல்லது அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ரசூல்மார்கள் வாழ்ற காலத்தில் அவங்களே தீர்மானிப்பாங்க. அப்படி தீர்மானிக்கப்பட்ட பள்ளிகளாக இருக்கும் என்று சொன்னால் அந்த பள்ளி வந்து அதை வந்து யாராலையும் மாற்றவே முடியாது, அது பள்ளிவாசல் தான். அது ஒரு வகை. இன்னொரு பள்ளி என்னன்னு கேட்டால் நம்மளா தீர்மானித்து பள்ளியாகிறது. நம்மளா தீர்மானித்து பள்ளியாவது என்பது பல வகை இருக்கிறது. பள்ளியுடைய ஷரத்து என்னன்னு கேட்டால் அல்லாவுக்குரியதை ஆக்கணும். நம்மளா தீர்மானிக்கிறதா இருந்தால் அல்லாவுக்குரியதுன்னு ஆக்கிடணும். அல்லாவுக்குரியதுன்னு ஆக்கிவிட்டோம் என்று ஒரு 4 மாடி கட்டடம் இருக்குன்னு வைங்க, அதுல வந்து அது எனக்கு சொந்தமான ஒரு கட்டடம். நான் என்ன செய்யறேன்னு கேட்டால், இப்போ மாடியெல்லாம் அந்த விற்கலாம்ல, தரையோடு தான் விற்கணும். ஒரு ஃப்ளோருக்கும் ரேட் இருக்கிற, ஒரு ஃப்ளோருக்கு தனித்தனி உரிமை இருக்கிறது. நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டால், என்னுடைய இந்த 2வது மாடியை அல்லாவுக்கா நான் வந்து கொடுத்துட்றேன், பள்ளிவாசல் ஆக்குறேன் அப்படின்னு நான் நியத்து பண்ணி அதன்படி அதில் வந்து பள்ளிவாசல் நம்ம அறிவித்து வர்றவங்க போகிறவங்க தொழுதுக்கிறங்கன்னு சொல்லி நான் அறிவித்தேன் என்று சொன்னால், அதை நான் உரிமை கொண்டாடாமல், அதில் வாடகையை பெறாமல், எந்த ஆதாயம் பெறாமல், என்னுடைய இடமா இருக்கனால நான் ஏன் இஷ்டப்படி தான் நடக்கணும்னு சொல்லாம அல்லாவுக்கு சொந்தம்னு நான் ஆக்கி விட்டேன் என்று சொன்னால் அது பள்ளி ஆயிரும், அவ்வளவுதான். அது பள்ளிவாசலாக இருக்கணும்னு என்ன கிடையாது. பள்ளிவாசல்னு அதுக்குன்னு ஒரு வகையிலெல்லாம் வந்து வராது. நம்ம தீர்மானிக்கிறது தான் அது பள்ளி. அப்படி ஆக்கின பிறகு என்ன இருக்கணும்டா சட்டம், அன்னல் மசாஜிதல் இல்லை, பள்ளின்னு ஆக்கிட்டா அல்லாவுக்குரியது தான் அப்படி இருக்குது. அந்த பள்ளி கூட எப்படி இருக்கலாம்னு கேட்டா, நம்ம வந்து ஒரு காலக்கெடு போட்டு கூட அல்லாவுக்கு நிர்ணயிக்கலாம்ல. அல்லாவுக்கு கொடுக்கறது என்பது வந்து நான் ஒரு 3 வருஷத்துக்கு இது அல்லாவுக்கா நான் பள்ளி ஆக்குறேன்னு ஒருத்தன் சொல்றான்னு சொன்னா அதை நல்லா ஏத்துக்குருவான். பள்ளின்னு சொந்தமாக எழுதி கொடுத்தா தான் பள்ளி, இல்லாட்டி பள்ளி இல்லைன்னு கிடையாது. எனக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்குது, ஒரு 10 வருஷத்துக்கு எனக்கு தேவைப்படாது. அப்ப நான் என்ன செய்யலாம், இது 10 ஆண்டு காலத்துக்கு அல்லாவுடைய பள்ளியாக நான் வந்து நம்ம நீயத்து தான் அதுல நம்ம கொடுக்கிறவன் எதை நினைக்கிறேன்னு அதுதான் சட்டம். விளங்குதா? இதுக்கு வந்து வரைகிற சரத்தெல்லாம் கிடையாது. நான் ஒரு பள்ளிவாசல் கட்ட நினைக்கிறேன், நிரந்தரமா கொடுக்கின்ற வசதி இல்லை, ஆனா அந்த இடம் சும்மா தான் கிடக்கிறது. இறைவா, நான் பள்ளிவாசலாக ஒரு 10 ஆண்டுகளுக்கு நான் இதை பள்ளிவாசலாக நான் வந்து நான் ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த 10 வருஷத்துக்கு நீங்க அதுல தலையிடாம, உங்களுடைய சொந்த இதை திணிக்காம, பள்ளிவாசல் என்றால் அதுக்கு என்னென்ன கண்டிஷன் இருக்கோ அந்த கண்டிஷனுக்கு உட்பட்டு அது இயங்குவதற்கு நீங்கள் அதை நீங்க நின்று செஞ்சாலும் சரி, வேற ஆள்கிட்ட செய்ய சொன்னாலும் சரி, அது பள்ளிவாசல் தான். அது பள்ளிவாசல் 10 வருஷம் பள்ளிவாசல் கொடுத்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதுல பள்ளிவாசல்ல தொழுவதற்குரிய சட்டம் ஏத்திக்காப்பு இருப்பதுல இருந்து எல்லாமே அதுல கிடைச்சி போயிரும்ல. 10 வருஷம் முடிஞ்சவன அந்தாப்பா நம்ம கெடு முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல என்கிட்ட சக்தி இல்லை, அதை நான் வீடு கட்ட போறேன்னு கட்டினா தப்பானா தப்பு கிடையாது. நீங்க அவ்வளவுதான் கொடுத்தீங்க. நம்ம எவ்வளவு லிமிட் பண்ணி கொடுத்தோமோ அதான் பள்ளிவாசல். அதே மாதிரி நம்முடைய வீட்டுல கூட என்ன செய்யறோம், ஒரு பகுதியை அபூபக்கர் நெஞ்சாங்க, ஒரு வீட்டையே ஒரு பள்ளிவாசல் ஆக்கினாங்கன்னு வருதுல. அபூபக்கர் அவர்கள் அவங்க இஸ்லாத் தலைவரோன காபத்துல்லாவில போய் தொழுற ரொம்ப அடிக்கிறாங்க கொள்றாங்கன்றவன என்ன செய்யறாங்க, அவங்க வீட்டிலேயே இப்ப வசதியான ஒரு ஆள் வீட்டிலேயே ஒரு ஓரமான பகுதியில் ஒரு பள்ளிவாசலை உண்டாக்கி வீட்டுக்குள்ளே தொழுவார், அது பள்ளிவாசல் ஆக்கிடுவார். அந்த பள்ளிவாசல் ஆக்கினா என்ன அர்த்தம்னா, அது பள்ளிவாசலுடைய எல்லா விதமான அந்த புனிதத்தையும் அதில் வச்சு பேணுவார். இது புகாரில் 476வது ஹதீஸில் இருக்கிறது. அது பள்ளி தானது. வீட்டுக்குள்ள கட்டினாரு, வீட்டுக்குள்ள கட்டினா பள்ளி இல்லைன்னு ஆயிருமா? வீட்டுக்குள்ள கட்டினாலும் அது அல்லாவுக்குரியதுன்னு ஒரு ஆக்கிரணும். அப்ப வீட்டுக்குள்ள அல்லாவுக்குரிய ஆக்கிரணும் என்ன அர்த்தம்னா, பள்ளி நீங்க சொல்லிட்டீங்கன்னு சொன்னா ஏன் வீட்டுல நீ வராதன்னு சொல்லக்கூடாது. அது எல்லாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கணும். தொலை வர்றவங்களுக்கு நீங்க உரிமையை கொடுக்கணும். அப்படிலாம் கொடுத்தீங்கன்னு சொன்னா அது என்னவாயிரும், அல்லாவுக்கு கொடுத்துட்டே ஆயிரும். மஸ்ஜித் என்பது அல்லாவுக்குரியதுமா. அல்லாவுக்குரியதுங்கிறத மாத்திட்டியல்னா பள்ளியில வராது. என்ன செய்வீங்க நீங்க? உங்க இடம் இருக்குது, ஒரு இடத்த ஒரு ஹால் வச்சுக்கிறீங்க, பெரிய ஹாலா இருக்குது, சும்மான இருக்கு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சும்மா தொழுதுருக்கங்கிறீங்க, அதுக்கப்புறம் நீங்க யூஸ் பண்ணுவீங்க, அது பள்ளி கிடையாது. ஏன்னு கேட்டா அல்லாவுக்குரியதை நீங்க ஆக்கலை. அல்லாவுக்குரியதாக நீங்க ஆக்காம உங்களுக்குரியதாக வைத்துக் கொள்றீங்க, உங்க ஜாமானை வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு தேவையான உங்க இடத்தை வைத்துக்கொண்டு அதுல வந்து அடுத்தவங்க ஜும்மா தொழுவ ஒரு அனுமதி கொடுக்குறீங்க, அதை பள்ளின்னு நீங்க சொல்ல இயலாது. விளங்குதா? அதை வாடகைக்கு நம்ம எடுக்கிறோம், அதை கூட நீங்க பள்ளின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டா ஒரு இடத்த நம்ம வாடகைக்கு எடுக்கிறோம், வாடகைங்கிற உரிமை என் கையில இருக்கிறது. வாடகைக்கு யார் எடுக்கிறாங்களோ அவங்க என்ன செய்யறாங்க, இதை பள்ளிவாசலாக பயன்படுத்துறோம் என்று பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால், அதுல அந்த பள்ளிவாசலுடைய சட்டங்களை எல்லாம் அமுல்படுத்தினார்கள் என்று சொன்னால் அது பள்ளிவாசல் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறணும். அதே மாதிரி வந்து ஒரு சஹாபி என்ன செய்யறாருன்றா, அவ கண் தெரியாத சஹாபி ரசூல்லாட்ட வர்றாரு. இது புகாரில் 840வது ஹதீஸில் இருக்கிறது. வந்து என்ன செய்யறாருன்னா, அல்லாவுடைய இது எனக்கு வந்து நான் முதுமை அடைஞ்சிட்டேன், நான் பள்ளிக்கெல்லாம் போக முடியலை, அதனால இடையில வர ஆறு வாய்க்கால் ஓடிக்கிட்டு இருக்கிறது, அதனால தொழுகைக்கு எனக்கு போக முடியலை, என் வீட்டிலே தொழலான்னு இருக்கிறேன், நீங்கள் என் வீட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு இடத்துல நின்று தொழுதுருங்க, அந்த இடத்த நான் பள்ளிவாசல் ஆக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதெல்லாம் வீட்டிலலாம் பள்ளிவாசல் ஆக்க முடியாது ரசூல்லா சொல்லலை. அப்படியா சரின்னு சொல்லிட்டு போய் அவர் அவங்களே ஒரு கோடை போட்டு அவங்களே ரெண்டு தொழுதுட்டு அவங்க வந்துட்டாங்க. அதை அவர் பள்ளிவாசல் ஆக்கி கொண்டான்னு வருது. பள்ளிவாசல் ஆக்கிட்டா என்ன செய்வார்னா, அது அல்லாவுக்குரியது என்பதை காப்பாற்றுவார். பள்ளியில் என்னென்னலாம் செய்வாரோ செய்யக்கூடாது அதெல்லாம் செய்ய மாட்டார். பள்ளியில் என்ன செய்ய அனுமதி இருக்கோ அதை செய்வார். அந்த மாதிரி பள்ளியுடைய எல்லா விதமான அந்தஸ்தையும் கொடுத்தாரேயானால் அது தப்பு கிடையாது என்பதை புகாரி 840வது ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இன்னும் சொல்ல போனால் பள்ளி ஆவதற்கு பொறுத்த வரைக்கும் ரசூல்லா சொல்கிறாங்க, என்னுடைய சமுதாயத்திற்கும் வேற சமுதாயத்துக்கும் வித்தியாசம் 5 விஷயம் இருக்கிறது. 5 விஷயங்கள் யாருக்கும் கொடுக்காம எனக்கு மட்டும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த 5ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா வந்து ஜுஇலத்தில் அருள் மஸ்ஜிதா, பூமி முழுசும் எனக்கு மஸ்ஜிது. மஸ்ஜிது என்பதற்குன்னு சொல்லி அல்லாஹ் வந்து கோடு போட்டு தர்றது கிடையாது. இங்க வேறு வேறு சமுதாயத்துல தான் கோயிலில் மட்டும்தான் தொழுவணுங்க. கோயில்னு சொல்லி எல்லாம் பூஜையெல்லாம் செஞ்சு அது பாதிரிகள்லாம் எதை கோயில் நிர்ணயித்தார்களோ அங்கதான் மஸ்ஜித் ஆக்க முடியும். நமக்கு உள்ள சட்டம் என்ன? ஜுஇலத்தில் இயல் அருள் மஸ்ஜிதா, என்னுடைய பூமி 335வது ஹதீஸ் புகாரியில் இருக்குது. பூமி வந்து மஸ்ஜிதாக ஆக்கப்பட்டு விட்டது. பூமியில எங்க வேண்டாலும் உங்களுக்கு சொந்தமான இடமா இருந்தால் அது சொந்தமா எடுத்து மஸ்ஜிதாக்கலாம், வாடகைக்கு மஸ்ஜிதாக்கலாம், குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மஸ்ஜிதாக ஆக்கலாம், ஒரு வருஷத்துக்கு மஸ்ஜிதாக ஆக்கலாம். ஒரு ஒரு பெரிய பில்டிங் எடுத்து மாடியை மஸ்ஜிதாக்கி கீழே நீங்க குடியிருக்கலாம். ஆனா எதை மஸ்ஜித் ஆக்கிட்டீங்களோ அதுல வந்து உங்க வீடு மாதிரி என்ன செய்யறது, உங்க தட்டு முட்டு தளவாடத்தெல்லாம் கொண்டு போய் போடக்கூடாது. ஒரு மாடியை பள்ளிவாசல் ஆக்கிட்டீங்கன்னா இது நமக்குரியது இல்லை, இது அல்லாவுக்குரியதுன்னு ஆக்கிட்டீங்களா அது அந்த அந்த வேலையில் நடக்கணுமே தவிர உங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்குரிய விஷயங்கள் எதுவுமே அதுல இருக்கக்கூடாது. சொந்த அதிகாரம் உள்ளது அதில் இருக்கவே கூடாது. அந்த மாதிரி இருக்கும் என்று சொன்னால் அது பள்ளிவாசல் தான். அது பள்ளிவாசலுக்குரிய நன்மை கிடைக்கும், பள்ளிவாசலுடைய சட்டங்கள் வரும், அங்கே தொழுதால் நன்மைகள் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் வரும். தேவைப்பட்டா ஏத்திகாஃப் வந்து இருந்தாங்கன்னா அது பள்ளிவாசல் ஆயிரும். அதனால வாடகையா இருந்தாலும் சரி, சொந்த கட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாமே மனிதனுடைய நீயத்தை கொண்டுதான் பள்ளிவாசல் அமையும். அல்லாஹ்விட்டிருந்து வஹீல் அமையாது. எந்த ஒரு பள்ளிவாசலும் அல்லாஹ்வுடைய வஹீல் அமையாது. நபிமார்கள் இருக்கும் காலத்தில் தவிர மற்ற காலங்களில் உள்ள எந்த பள்ளிவா இருந்தாலும் நம்ம தான் நம்ம எடுக்கிறதா முடிவு. ஒரு பில்டிங்கை வந்து பாதி பள்ளிவாசல் பாதி பள்ளிவாசல் இல்லைன்னு நீங்க என்ன செய்யலாம், இது மதரசா இது பள்ளிவாசல் கூட நீங்க பிரிக்கலாம். ஒரு பில்டிங் இருக்கிறது, கீழ் ஃப்ளோர் மதரசா மேல் ஃப்ளோர் பள்ளிவாசல் பிரித்து கொண்டு மேலே மட்டும் பள்ளிவாசல் சட்டத்தை அமுல்படுத்தலாம், கீழே உள்ளதா நீங்க தான் மதரசா நீயத்து தானே கணக்கு. பள்ளிவாசலை நிர்ணயிக்கிறது நீயத்து தான். அதை பள்ளிவாசலை கட்டுறவங்க வாங்குறவங்க அவங்களுடைய நீயத்து எப்படி இருக்கிறதோ அதுக்கு தகுந்தவாறு அந்த பள்ளி அமைஞ்சிக்கிறோம். ஆனா ஒரே ஷரத்து அல்லாவுக்குரியதா இருக்கணும், அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இங்க அழைக்கக்கூடாது. அன்னல் மசாதில் இல்லா பொலாத்ததும் மால்லாய் அகதாங்கிறது தான் அதுக்கு உரிய ஒரு அடிப்படையான விஷயம்.